வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களுக்கு தேவையான தமிழ், அறிவியல், சமூக அறிவியல் பாடங்களுக்கான பிளேலிஸ்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கு. கமெண்ட்லையும் பின் பண்ணி தரப்பட்டிருக்கு. இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? செல் உயிரியல் என்ற ஏழாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் மதிப்பீடு வினாக்களுக்கு விடைகளை படிக்கலாமா? மாணவர்களே, இந்த பாடத்தில் கொடுக்கப்பட்ட சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும், கோடிட்ட இடங்களை நிரப்புக, சரியா தவறா பொருத்துக, ஒப்புமை, கூற்று காரணத்திற்கான விடைகள், மிக சிறிய விடையளிக்கான விடைகள் அனைத்துமே போன வீடியோல நாம பார்த்துட்டோம். இந்த வீடியோல குறுகிய விடையளி, விரிவான விடையளி, உயர் சிந்தனை வினாக்கள் எல்லாத்தையும் பார்க்கலாமா? குறுகிய விடையளி முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? செல் நமக்கு ஏன் மிக முக்கியம்? எழுபத்தி ரெண்டாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க பாருங்க, கடைசி பத்தி இருக்கு இல்லையா, செல்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அங்க இருக்கிற ஒரு மூணு வரியை முதல்ல எழுதுங்க. என்ன கொடுத்திருக்காங்க? உயிரினங்களின் அடிப்படை அமைப்பு மற்றும் செயல் அலகு செல்லாகும், செல்லே உயிரினங்களின் கட்டமைப்பின் அலகாகும்னு இருக்கா? அந்த மூணு வரியை எழுதுங்க. அதுக்கப்புறமா அடுத்த பக்கம் வாங்க. அடுத்த பக்கத்துல நாலு புள்ளி மூணுன்னு போட்டு செயல்களுடன் தொடர்புடைய மனித செல்கள் இருக்குல்ல ஒரு தலைப்பு, பல்வேறு வகையான செல்கள் இருக்குல்ல, அந்த பத்தியில முதல் மூணு வரி எழுதணும். என்ன கொடுத்திருக்காங்க? நமது உடல் பலவிதமான செல்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வகை செல்லும் ஒரு குறிப்பிட்ட செயலை செய்கிறது. இதை எழுதின பிற்பாடு இதே பக்கத்துல ஒரு செல்லிற்குள்ளே என்னதான் இருக்கிறது இப்படி ஒரு டைட்டில் இருக்கா? அந்த டைட்டிலுக்கு கீழே ஒரு பத்தி இருக்கு பாருங்க. ஒரு செல்லின் உள்ளே பல மிக சிறிய அமைப்புகள் உள்ளன, அவை செல் நுண்ணுறுப்புகள் எனப்படுகின்றன. இந்த நுண்ணுறுப்புகள் செல்லிற்கான அனைத்து தேவைகளையும் வழங்குகிறது. இந்த நுண்ணுறுப்புகள் தங்கள் செயலின் மூலம் உணவு வழங்குவதற்கும் கழிவுகளை அகற்றுவதற்கும் உயிரை பாதுகாப்பதற்கும் செல்லை சரி செய்வதற்கும் வளரவும் மற்றும் இனப்பெருக்கம் செய்யவும் உதவுகின்றன. இது வரைக்கும் எழுதிட்டு கேள்விக்கேத்த மாதிரி பதில முடிச்சிருங்க. கேள்வி எப்படி கேட்டிருக்காங்க? செல் நமக்கு ஏன் மிக முக்கியம் இப்படி கேட்டிருந்தாங்க இல்லையா? எனவே செல் நமக்கு மிக முக்கியம் இந்த மாதிரி முடிச்சிடுங்க. அடுத்தது இரண்டாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? பின்வரும் ஜோடிகளுக்கு இடையே உள்ள வேறுபாடு தருக. வேறுபாடை நாம சொல்லியாகணும். முதல் வேறுபாடு என்ன எழுதணும்? சொரசொரப்பான எண்டோபிளாச வலைப்பின்னல் மற்றும் மென்மையான எண்டோபிளாச வலைப்பின்னல். வேறுபாடுன்னு கேட்டுட்டாங்க. ஒரு பக்கத்துல சொரசொரப்பான எண்டோபிளாச வலைப்பின்னல்னு எழுதிடுங்க, இன்னொரு பக்கத்துல மென்மையான எண்டோபிளாச வலைப்பின்னல்னு போட்டுக்கோங்க. ரெண்டு பாயிண்ட் தான். முதல் பாயிண்ட் என்ன எழுதலாம்? சொரசொரப்பான எண்டோபிளாச வலைப்பின்னல்ல இதில் ரைபோசோம்கள் காணப்படுகின்றன. இந்த பக்கம் வாங்க, இதில் ரைபோசோம்கள் காணப்படுவதில்லை. அடுத்தது ரெண்டாவது பாயிண்ட் என்ன எழுதலாம்? புரதச் சேர்க்கைக்கு உதவுகின்றன.
இந்த பக்கமா புரதச் சேர்க்கைக்கு உதவுவதில்லை. அடுத்தது என்ன வேறுபாடு கேட்டிருக்காங்க? செல் சுவர் மற்றும் செல் ஜவ்வு. இதுக்கும் ரெண்டு பாயிண்ட் எழுதிடலாம். முதல்ல செல் சுவர்னு எழுதிக்கோங்க, அடுத்தது செல் ஜவ்வுன்னு எழுதிக்கோங்க. இப்போ செல் சுவர்ல என்ன எழுதலாம்? செல் சுவர் என்பது தாவர செல்லில் செல் ஜவ்வை சுற்றியுள்ள கூடுதல் அடுக்காகும். அடுத்தது செல் ஜவ்வுக்கு வாங்க. செல் ஜவ்வு என்பது விலங்கு செல்லில் உள்ள வெளிப்புற உறையாகும். செல் சுவருக்கு வாங்க. ரெண்டாவது பாயிண்டா என்ன எழுதலாம்? தாவர செல்லில் பாதுகாப்பு அரணாக உள்ளது. செல் ஜவ்வுல ரெண்டாவது பாயிண்டா என்ன எழுதலாம்? விலங்கு செல்லில் பாதுகாப்பு அரணாக உள்ளது. அடுத்தது என்ன வேறுபாடு? பசுங்கணிகத்திற்கும் மைட்டோகாண்ட்ரியாவுக்கும் எழுதியாகணும். எழுதுவோமா? ஒரு புறம் பசுங்கணிகம், இன்னொரு புறம் மைட்டோகாண்ட்ரியா. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன எழுதலாம்? பசுங்கணிகத்துல தாவர செல்லில் மட்டும் உள்ளது. இந்த பக்கம் தாவர செல் மற்றும் விலங்கு செல்லில் உள்ளது. இரண்டு, ஒளிச்சேர்க்கை செய்து உணவு தயாரிக்கிறது. இந்த பக்கம் சுவாசம் செய்து ஆற்றலை வெளியிடுகிறது. அடுத்தது மூன்றாவது பாயிண்ட், இது தாவரங்களின் உணவு தயாரிப்பாளர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பக்கம் இது செல்லின் ஆற்றல் மையம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தது மூன்றாவது கேள்வி, செல்லில் இருந்து உயிரினம் வரை வரையிலான வரிசையை சரியாக எழுது. எழுபத்தி ரெண்டாவது பக்கம் வாங்க. அங்க பாருங்க, மேல மனித உடல் அமைப்புன்னு ஒரு படம் இருக்கா, கீழே தாவர உடல் அமைப்புன்னு இருக்கு. ரெண்டுமே உயிரினங்கள் தான் இல்லையா? நாம என்ன பண்ணலாம், செல்லிலிருந்து ஆரம்பிக்கணும். ஏன்னா செல்லிலிருந்து உயிரினம் வரைன்னு தான் கேட்டிருக்காங்க, உயிரினத்திலிருந்து செல் வரைன்னு கேட்கல. அதனால இந்த பக்கத்துல இருந்து போங்க. செல், திசு, உறுப்பு, உறுப்பு மண்டலம், உயிரினம். அடுத்தது கீழே என்ன இருக்கு பாருங்க, தாவர உடல் அமைப்புல செல், திசு, உறுப்பு, உறுப்பு மண்டலம், உயிரினம். ரெண்டுமே சேம் தான் இல்லையா? எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்தது பாருங்க, நான்காவது கேள்வி, உட்கரு பற்றி சிறு குறிப்பு எழுதுக. எழுபத்தி ஒன்பதாவது பக்கத்துக்கு வாங்க. எண்டோபிளாச வலைப்பின்னல் இருக்கா, அதுக்கும் கீழே அதனுடைய பணிகள் இருக்கு, அது வேண்டாம். அதுக்கும் கீழே உட்கருன்னு ஒரு டைட்டில் இருக்கு பாருங்க. நான் சொல்வதை மற்றவர்கள் செய்வார்கள் இருக்கு இல்லையா, அங்க இருக்கு பாருங்க. உட்கரு செல்லின் மூளையாக செயல்படுகிறது. அங்க ஆரம்பிச்சு அதனுடைய பணிகள் இருக்கு பாருங்க. உட்கரு செல்லில் நடைபெறும் அனைத்து உயிர் செயல்களையும் வேதி வினைகளையும் கட்டுப்படுத்துகின்றன. அப்புறம் மேல போங்க, ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு மரபு வழி பண்புகளை கடத்துதல், இது வரைக்கும் எழுதணும். ஏன்னா இது எல்லாமே நியூக்ளியஸோட வேலை தான், உட்கருவின் வேலைகள் தான். நமக்கு உட்கரு பற்றி தான் கேட்டிருக்காங்க, அப்ப இதையெல்லாம் சேர்த்து எழுதணும். அடுத்தது பாருங்க, பின்வரும் அட்டவணையில் செல்கள், திசுக்கள், உறுப்புகள் என வகைப்படுத்தவும்.
இங்க எதெல்லாம் செல்கள்ல வரும்? நரம்பு வரும், சிவப்பணு வரும், வெள்ளையணு வரும், முட்டை வரும். திசுவில் எவை எவை இடம்பெறும்? கொழுப்பு திசு, தசை, சைலம், புளோயம், குருத்தெலும்பு, செதில். செதில் கூட திசுக்களில் இடம்பெறும். ஏன்னா செதில்னா திசுக்கள் மற்றும் எலும்புகளால் உருவானதுதான் செதில். அதனால் செதிலை நாம் திசுக்களில் எழுதலாம். அடுத்தது உறுப்புகளில் எவை எவை இடம்பெறும்? நுரையீரல் இடம்பெறும், மூளை இடம்பெறும், இலை இடம்பெறும், கை இடம்பெறும், இதயம் இடம்பெறும். அடுத்தது ஆறு, கீழே உள்ள வரிகளில் இந்த பாடத்தில் நீங்கள் கற்றவற்றை பற்றி எழுதுங்கள். இந்த பாடத்தை படிச்சதுனால உங்களுக்கு என்னென்ன தெரிஞ்சதோ அதையெல்லாம் எழுதணும். அடுத்து பாருங்க, விரிவான விடையளி. ஏதேனும் மூன்று நுண்ணுறுப்புகளை பற்றி விவரிக்கவும். இங்க பாருங்க, விலங்கு செல் கொடுத்திருக்காங்க, அதனுடைய நுண்ணுறுப்புகள் எல்லாம் அவங்களே மார்க் பண்ணி கொடுத்திருக்காங்க. அதிலிருந்து ஏதாவது மூன்றை செலக்ட் பண்ணி அதை பத்தி விளக்கமா எழுதணும். நம்ம புத்தகத்திலேயே எல்லாமே வரிசையா கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு எளிதா இருக்கிற மூன்றை எடுத்து எழுதுங்க. அடுத்தது இரண்டாவது கேள்வி என்ன? தாவர செல் மற்றும் விலங்கு செல்களை ஒப்பிட்டு கீழே உள்ளவற்றை நிறைவு செய்யுங்கள். இந்த பக்கம் விலங்கு செல்களுக்குள்ள ஸ்பெஷாலிட்டி எழுதணும். இந்த சைடு வந்தீங்கன்னா தாவர செல்லை பத்தி எழுதணும். விலங்கு செல், தாவர செல் இரண்டிலையுமே இருக்கிற காமனா இருக்கிறத நடுவுல எழுதணும். அவங்க உட்கருன்னு கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? ஏன் அப்படி கொடுத்தாங்க? உட்கருங்கிறது விலங்கு செல்லிலையும் உண்டு, தாவர செல்லிலும் உண்டு. அதே மாதிரி மீதமுள்ளவற்றை நாம் எழுதணும். விலங்கு செல்லில் என்னென்ன வரும்? முக்கியமா சென்ட்ரியோல் வரும். ஏன்னா சென்ட்ரியோல்ங்கிறது விலங்கு செல்ல மட்டும்தான் இருக்கும் இல்லையா? சென்ட்ரியோல் எழுதலாம். அதுக்கப்புறம் சிறிய குமிழ்களை எழுதலாம். தாவர செல்லில் என்னென்ன இடம்பெறும்? செல் சுவர், பசுங்கணிகம், பெரிய குமிழ்கள். இதுல செல் ஜவ்வு வந்து விலங்கு செல்லில் வராதான்ற ஒரு டவுட் வரும். செல் ஜவ்வு வந்து விலங்கு செல்லிலும் உண்டு, தாவர செல்லிலும் உண்டு. தாவர செல்லுல எப்படி இருக்கும்னா செல் ஜவ்வுக்கு அப்புறமா செல் சுவர்ன்ற ஒரு புற அடுக்கு இருக்கும், சரியா? ஆக செல் ஜவ்வுங்கிறது விலங்கு செல்லிலும் இடம்பெறும், தாவர செல்லிலும் இடம்பெறும். ரெண்டும் சேர்த்து எழுதியாகணுமே. அவங்க உட்கரு கொடுத்திருக்காங்களா? மீதமுள்ளவைகளை நாம் எழுதணும். என்னென்ன எழுதலாம்? கோல்கை உடலம் எழுதலாம், எண்டோபிளாச வலைப்பின்னலை எழுதலாம், மைட்டோகாண்ட்ரியாவை எழுதலாம், சைட்டோபிளாசத்தை எழுதலாம். ஏன்னா இவைகள் அனைத்தும் ரெண்டிலையுமே இடம்பெறும். அடுத்தது உயர் சிந்தனை வினா. என்ன கேட்டிருக்காங்க? வைரஸ் செயலற்றவை என்று அழைக்கப்படுகிறது ஏன்? ஏற்கனவே நாம இதற்கான பதிலை பார்த்திருக்கோம். இருந்தாலும் இதற்கான விடையை இப்பொழுது எழுதலாமா? வைரஸ்கள் உயிருள்ள செல்களினுள் நுழைந்து இனப்பெருக்கம் செய்யும், அதன் ஆதிக்கத்தை செலுத்தும். ஆனால் உயிருள்ள செல்களிலிருந்து வெளியே வந்துவிட்டால் அது உயிரற்ற துகளாக மாறிவிடும். அதனால் இனப்பெருக்கம் செய்ய இயலாது, எதன் மீதும் ஆதிக்கத்தையும் செலுத்த இயலாது. எனவேதான் வைரஸ்களை செயலற்றவை என்று அழைக்கிறோம். மாணவர்களே, இன்று நாம் செல் உயிரியல் என்ற பாடத்தில் கேட்கப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கு விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.